எல்லாருமே சாரி தேவை சாரி தேவை அப்படின்னு பார்த்துட்டு இருப்பீங்க. அதுக்குமே அரைவாசி விலையிலேண்டா
இதெல்லாம் 70,000 ரூபாய் விற்கிறது. இப்போ காஃப் ப்ரைஸில் 34,500.
சாரி வாங்க போறோம் இல்ல வெட்டிங் பண்ண போறீங்களா முதலே வாங்கி வைங்க. சாரி கடையா இல்ல கடலா இது?
200 ரூபா ஒரு ஆளுக்கு ஒரு சாரி தானே இந்த சாரி.
வெறும் 200 ரூபா தான். இந்த கலர் 200. இங்க இது கொஞ்சம் நல்லா இருக்கு இந்த கலர். யாருமே நம்ப மாட்டோம் இந்த விலைக்கு இந்த சாரி கொடுக்கணுமா அப்படின்னு.
சும்மா நார்மல் ப்ரோக்கெட் பட்டு சாரி, சும்மா கோயிலுக்கு கட்டி கொண்டு போகக்கூடிய மாதிரி வித் ப்ளவுஸோட.
இதெல்லாமே வெறும். அப்ப முதல்ல இந்த வீடியோல பாருங்க, உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருக்கோ அதை வந்து வாங்குங்க. வேலைக்கு நல்ல சாஃப்டானது, நல்ல மெட்டீரியலா இருக்குங்க. பாருங்க, பாய்ஸுக்கு ஏதாவது இருக்கு, அனாதையா விட்டுருக்கிற மாதிரி இருக்கு. இந்த விலைக்கு யாருமே கொடுக்க மாட்டேனும். உண்மையா நான் சொல்றேன், நீங்க வேகமா வந்தீங்களா.
மெட்டீரியலும் நல்ல சாஃப்டான மெட்டீரியலும் 12,500 ரூபா. இதை ஏற்கனவே நல்ல மலிவுலான்னு கொடுத்தனாங்க. இப்போ அதோடையும் காஃப் ப்ரைஸ்.
சும்மா ஒரு Trip நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். மீண்டும் ஒரு காணொலி மூலம் உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. இப்ப எல்லாருக்குமே முக்கியமான தேவையான ஒரு விஷயத்துக்காக தான் வந்திருக்கின்றோம். அதுக்குமே இப்ப நாங்க நிற்கக்கூடிய இடம் என்னன்னா Chunnakam சந்தியில இருந்து பக்கத்திலேயே இருக்கக்கூடிய Fine Mart டுக்கு தான் வந்திருக்கிறோம். எல்லாருமே சாரி தேவை சாரி தேவை அப்படின்னு பார்த்துட்டு இருப்பீங்க. அதுக்குமே அரைவாசி விலையிலேண்டா எங்க உங்களுக்கு கிடைக்குமா? இல்ல. அப்ப அது Fine Mart ல தான் கிடைக்குது. அதுக்குமே அவர்களுடைய 10வது ஆண்டு நிறைவை முன்னிட்டு குறிப்பிட்ட சாரிகளுக்கு 50% ஆஃபர் கொடுக்கணும். குறைந்த விலையண்டா 200 ரூபாயிலிருந்து நீங்க சாரிகள் எடுத்துக்கொள்ளலாம். வாங்க, எப்படிப்பட்ட சாரிகள், என்னென்ன விதமான சாரிகளுக்கு எப்படி எப்படி ஆஃபர் கொடுக்கணும் அப்படின்றத பார்க்கலாம். Fine Mart டோட 10வது ஆண்டு நிறைவை முன்னிட்டு தான் இந்த ஆஃபர் எல்லாமே கொடுக்கணும்னு சொல்லியிருந்தேன். நான் அதுக்குமே இந்த செப்டம்பர் மாதம் 1ஆம் தேதியிலிருந்து 30ஆம் தேதி வரைக்கும் தான் கொடுக்கணும். இது எல்லாருமே நிறைய பேர் தூர இடங்கள்ல இருந்து வருவீங்க. வேகமா வந்து உங்களுக்கு தேவையான சாரிகளை பெற்றுக்கொள்ளலாம். குறிப்பாக பாத்தீங்கன்னா நான் சொன்ன குறிப்பிட்ட சாரிகளுக்கு மட்டும்தான் அந்த ஆஃபர் இருக்குண்டு. இந்த கூரை சாரிகளுக்கு எல்லாமே நீங்க நினைச்சு பார்க்க இயலாத அளவுக்கு ஆஃபர் கொடுக்கணும். அது எல்லாமே நடக்கப்போ அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
இந்த சாரிகள் எல்லாமே அரைவாசி விலைகள்ல கொடுக்குறீங்களன்னு கேள்விப்பட்டேன். என்ன மாதிரி சாரிகளுக்கு கொடுக்குறீங்க அதை சொல்லுங்க.
கூடுதலாக இப்போ ட்ரெண்டிங்கில் போகிற சாரிகள் கூடுதலாக வெளியில் ட்ரெண்டிங்கில் என்னென்ன ஐட்டங்கள் போகுதோ அதில் பெரும்பாலும் குறிப்பிட்ட ஐட்டங்களுக்கு நாங்கள் 50% ஆஃபர் மாதிரி கொடுக்குறோம். அதாவது Fine Mart 10வது அனிவர்சரிக்காக. இது வந்து 70,000 ரூபாய் விற்கிற பியூர் காஞ்சிபுரம் ஹேண்ட்லூம் Saree's. இது இதில் சாம்பிளுக்கு தான் காட்டியிருக்கு.
இதுகள் எல்லாமா?
இதில் நிறைய பீசஸ் இருக்குது, எடுக்கலாம். இதெல்லாம் 70,000 ரூபாய் விற்கிறது. இப்போ காஃப் ப்ரைஸில் 34,500.
இப்போ இந்த விலைக்கு நீங்க அரைவாசி விலையில கொடுக்குறீங்களா? இப்ப நிறைய பேர்ட்ட கேள்வியா இருக்கும், ஒருவேளை ஏதாவது டேமேஜ் ஏதாவது இருக்குமா? அப்படியே இல்ல.
இல்லை இல்லை இல்லை, இப்போ நம்மளாக நீங்கள் வந்து பார்த்து தானே எடுப்பீங்க, டெலிவரியில் எடுக்க மாட்டீங்களே.
ஓ
ஃபுல்லாகவே நீங்கள் பார்த்து எடுக்கலாம். ஃபுல்லாகவே புது சாரிகள் தான் எல்லாமே.
அதான் இங்க பாருங்க.
லாஸ்ட்டாக வந்த டிசைன்கள் கொப்பர் டிசைன் தான் எல்லாமே. பாருங்கள், கொப்பர் டிசைன் இருக்குது. இந்த இதில் கோல்டு இருக்குது.
இது எல்லாமே புது மாடல், புதுசா வந்த மாடல்கள்.
லாஸ்ட்டாக வந்த மாடல் வேண்டாம் சாம்பிள் கொண்டு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்.
பார்க்கவே இப்படி மின்னுது தக தகன்னு.
ஏன்னா ஒரு கடையுமே காஞ்சிபுரத்துக்குலாம் ஆஃபர் கொடுக்க மாட்டாங்க.
கொடுக்க மாட்டாங்க, உண்மைதான்.
கொடுத்தா 10% 15% கொடுப்பாங்க. நாங்கள் 50% தரோம்.
ஆனா நீங்க 50% கொடுக்குறீங்களா?
இது ஹெட் பீஸ் பாடி ஃபுல்லாக இந்த மாதிரி டிசைன் வரும்.
இதான் ஹெட் பீஸ். சரி. நீங்க டெலிவரி பண்ண மாட்டீங்களா? என்ன இருக்குதா அது உங்கள்ல?
டெலிவரி இருக்குது, அதுக்கு வேறு இப்போ கடையால் செய்கிறல, தனியாக புரிம்பா செய்கிற மாதிரி.
புரியுமா செய்யறீங்களா? ஓகே. என்னடா நிறைய பேர் தூர இடங்கள்ல இருந்து இப்படியான ஆஃபருக்கு கட்டாயம் வர வேணும். ஆனா சில பேருக்கு வேற எல்லாம் இருக்கு, பார்த்து எடுப்பாங்களே.
கூரைக்கு நேரம் வந்தானே பார்ப்பாங்க, பார்த்து எடுப்பாங்க.
என்ன
இது இந்த மாதிரி 30ஆம் தேதி வரைக்கும் இந்த ஆஃபர் இருக்குது.
எவ்வளவு? 30,500 ரூபா வேணும் அப்படியா?
34,500.
34,000. நல்லா இருக்கு இந்த சாரி. சாரி வாங்க போறோம் இல்ல வெட்டிங் பண்ண போறீங்களா முதலே வாங்கி வைங்க. உங்களுக்கு இந்த விலைக்கு வாங்கிடல, அது பிறகு இப்பவே வாங்கி வச்சீங்கன்னா நல்லா. நான் ஒரு சாரி உங்களுக்கு வச்சு காட்டுறேன்னு பாருங்க. இந்த சாரி இங்க பாருங்க, எவ்வளவு அழகா இருக்கு இந்த சாரி. நல்லா இருக்கு. இந்த விலைக்கு யாருமே கொடுக்க மாட்டேனும். உண்மையா நான் சொல்றேன், நீங்க வேகமா வந்தீங்களா சாரி சாரி இல்ல சாரி கடல் இது அப்படி இருக்குது. வேற என்ன சாரிகள் எல்லாத்துக்கும் ஆஃபர் கொடுக்குறீங்களா?
இன்னும் கூரை, இது கூரையிலேயே இப்போ என்ன முறை ஐட்டத்துக்கு போட்டிருக்கு. இப்போ 12,500 ரூபா வித்த கூரை சாரி இப்போ 5,950 ரூபா.
ஆ
இந்த மாதிரி டைப். இதுவும் பார்க்க காஞ்சிபுரம் மாதிரி அந்த மாதிரி டிசைன்கள்லேயே வரும்.
ஆ
மெட்டீரியலும் நல்ல சாஃப்டான மெட்டீரியல்.
ஓ அழகா இருக்கு. அந்த சரியான வெயிட் இல்லாம நல்லா இருக்குது.
ஒரு பட்ஜெட்டில் சும்மா நார்மல் பட்ஜெட்டில் வெட்டிங் பண்ணி முடிக்கணும்னு அப்படி ஆசைப்படுறேன்னா 12,500 ரூபா.
அப்படியான ஆக்களுக்கு.
இதை ஏற்கனவே நல்ல மலிவுலான்னு கொடுத்தனாங்க.
ம்.
இப்போ அதை விடையும் காஃப் ப்ரைஸ் 50% ஆஃபரில். இதுலேயும் வேண்டிய அளவு ஸ்டாக் இருக்குது. 30ஆம் தேதி வரைக்கும் அந்த எவ்வளோ எடுத்துக்கொள்ளலாம்.
அதுக்கு பிறகு என்ன கொடுக்க மாட்டீங்க? அதுக்கு முதல் வந்து எடுத்துக்கொள்ளுங்க. பிறகு எங்க வீடியோ பார்த்துட்டு பிறகு போனா கிடைக்காது. 30ஆம் தேதிக்கு முதல் வந்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான அனைத்து சாரிகளுமே எடுக்கலாம். எத்தனை பீஸ் ஆனாலும் எடுக்கலாம். அப்படித்தானே?
ஓ, இது எல்லாம் எத்தனை பீஸும் எடுக்கலாம்.
எத்தனை பீஸ் ஆனாலும் எடுத்துக்கலாம். இந்த தாங்கண்ணா, இங்க பாருங்க, நல்லா இருக்கு இந்த சாரி. சரிங்களா? நல்லா அழகா இருக்கு இந்த சாரி.
இது மட்டும் இல்லை, வேறு ஒரு டிசைன்ஸும் இருக்குது. இல்லை நேரடியாக நீங்கள் கடைக்கு வந்தும் பார்த்துக்கொள்ளலாம்.
இங்க பாருங்க, ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ஒரு டிசைன்ல இருக்குது.
எல்லாமே கூரை டிசைன் தான் வரும்.
உங்களுக்கு பிடிச்ச டிசைனை நீங்க பார்த்துட்டு கட்டாயம் இங்க வந்து நேர வந்து பார்த்து எடுத்தீங்கன்னா நல்லா.
அதை விட ஒவ்வொரு விலைக்கும் இருக்குது. இப்போ இதுக்குள்ளே வந்து செமி சில்க், ஹாஃப் சில்க் மெட்டீரியலில் ஒரு 15லேருந்து ஒரு 30 வரைக்கும் இருக்குது இதுக்குள்ளே.
எங்களுக்கு காஞ்சிபுரம் ஒரே ஒரு சாரி மட்டும்தான் தெரியும்.
15லேருந்து ஒரு 30
ஆனா அதுலயே நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டானது இருக்குது. இப்ப காஞ்சிபுரம் எல்லாத்துக்குமே நீங்க ஆஃபர் கொடுக்குறீங்களா இல்ல அதுல குறிப்பிட்ட சாரிகளுக்கு மட்டும்தானே?
ஒரு கூரை இதுக்கு மட்டும்தான் இப்போ நாங்கள் கொடுக்குறோம். அதாவது இப்போ நாங்கள்
காட்டினதுக்கும் இந்த இதுகளுக்கும் தான் கொடுக்குறீங்க. ஓகே,
காட்டினதுலேயே நீங்கள் 30ஆம் தேதி வரைக்கும் எடுக்கக்கூடிய மாதிரி ஸ்டாக்ஸ் இருக்குது.
இருக்குது.
அதுக்காண்டி ஆக டிலே பண்ணாமல் நேற்றுக்கு வந்து எடுத்தீங்கன்னா நல்ல நல்ல டிசைன்.
நல்லா 30ஆம் தேதி வரைக்கும் இருக்கிறது, 30ஆம் தேதி வாரதில்லை, அதுக்கு முதல்ல வந்தீங்கன்னா எல்லாம் இதை நிறைய பேர் வாரதால எல்லாருமே தங்களுக்கு பிடிச்ச டிசைன்கள் எல்லாமே எடுத்துட்டு போயிடணும். பிறகு வந்துட்டு இல்லை அப்படின்னு சொல்லக்கூடாதுன்னு அதுக்காக தான். இந்த சாரியை பாருங்க, 5950 மட்டும்தான். இது நாங்க கட்டினா இப்ப சில பேர் நினைப்பினோம் எங்க உடம்புக்கு ஏத்த மாதிரி நிக்குமா அப்படின்றது. இது நல்லா அந்த சோர்ந்து அப்படியே நிக்கும், எல்லாட்டும் உடம்புக்கு ஏத்த மாதிரியே இருக்கு. நீங்க பாருங்க, நல்லா அழகா இருக்கு இந்த சாரி, நல்லா இருக்குல்ல. இது சோர்ந்து நிக்கக்கூடிய சாரி, குறைஞ்ச விலையில அழகான சாரி. இந்த சாரியை பாருங்க உண்மைங்க, கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்குது இல்ல, அழகா. இது 15,000க்குள்ளதான் இருக்கு இந்த சாரி. முதல் சரியான விலையா இருந்தது, இப்ப இதுக்காக ஆஃபர் கொடுத்துருக்கணும். இது இந்த டிஷ்யூ சில்கா, டிஷ்யூ பட்டுன்னு சொல்றது.
டிஷ்யூ பட்டு சாரி.
நல்லா இருக்குது, அழகா இருக்கு. எல்லா சாரியுமே அழகா தான் இருக்கு. இங்க பாருங்க, இதுல இருக்குந்தா கூடுதலா எல்லாருக்கும் இந்த கலர் சாரி பிடிக்குமான்னு நினைக்கிறேன் நான். இந்த சாரி இது எல்லாமே அழகா இருக்கு. இப்பதான் கடை திறந்தவே, அது 8:30க்கு திறந்தவே, திறந்ததுமே ஆட்கள் வர தொடங்கிட்டோம். அப்ப நீங்க எவ்வளவு வேகமா வரையலுமோ அவ்வளவு வேகமா வாங்க. நாங்க வீடியோ எடுப்போம் பண்ணிட்டு தான் வேகமா வந்து நாங்க வெளிச்சே, அதுவும் முடியல பாருங்க. இப்ப எவ்வளவு பேர் நிக்கணும், இப்பதான் 8:30 பாருங்க. இப்ப அங்கால பக்கம் பார்த்திருந்த நாங்கள் கூறப்பட்ட சாரிகள் எல்லாமே 50% ஆஃபர்ல போட்டிருந்தவியல். இங்கால பக்கத்துல என்ன சொன்னவர் 200 ரூபாய்க்கெல்லாம் சாரி இருக்கு அப்படின்னு சொல்லி அதுங்களுக்கு அவங்களுக்கு காட்டுவோம் அப்படின்னு வந்திருக்கோம். சரி என்ன
ஓ, இது எனக்கு அந்த 200 சாரி.
இது இந்த ஆபீஸ்களுக்கு கட்டுற மாதிரி சாரிகள் என்ன?
ஓ, ஆஃபீஸுக்கு கட்டலாம். ஆனால் இதுக்கு ப்ளவுஸ் வராது. 200 ரூபா ஒரு ஆளுக்கு ஒரு சாரி தானே இந்த சாரி. சரி வந்து என்ன அப்படி தான் செய்கிறாங்க.
அப்ப வீட்டுல இருக்கிற எல்லாரும் கூட்டிட்டு
எல்லாருக்கும் கிடைக்கணுன்றதான் எங்களோட நோக்கம். எல்லா கஸ்டமர்ஸுக்கும் எங்களோட பயன்பாட்டு எல்லா கஸ்டமர்ஸ் கூட தேடி வர்றது கூட தானே, அதால் எல்லாருக்கும் கிடைக்கணும்.
200 ரூபாவா
அதால் 200 ரூபா ஒரு ஆளுக்கு உண்டு.
ஒரு ஆளு கொண்டுதான் வீட்டுல உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாரையுமே கூட்டிட்டு வந்து உங்களுக்கு தேவையான சாரிகளை எடுத்துக்கொள்ளுங்க. வெறும் 200 ரூபா தான். இங்க பாருங்க, கலர்கள் எல்லாமே இருக்குது. இங்க பாத்தீங்கன்னா தெரியும். இங்க பாருங்க, இந்த கலர் 200. இங்க இது கொஞ்சம் நல்லா இருக்கு இந்த கலர். இங்க இது 200. இது எல்லாமே எல்லா கலர்லயும் வாங்கி வச்சீங்கன்னா ஆபீஸுக்கு ஒவ்வொரு நாளும் கட்டக்கூடிய ஆட்களுக்கு இது நல்லா.
ஏதாவது காமனான கலர்ல ஒரு பிளவுஸ் ஒன்று தைச்சிங்கன்னா எல்லா சாரியும் கட்டலாம். அப்படி இது இந்த 30 வரைக்கும் தான் இருக்குமா இல்ல அதுக்கு பிறகு இருக்குமா? இது
30ஆம் தேதி வரைக்கும் இந்த ஆஃபர். நாங்கள் இதுக்கு முதலும் ஆஃபர்லாம் கொடுத்தாங்க, 400 ரூபாய் கொடுத்தாங்க.
இப்ப 200 ரூபாய்க்கு.
இப்போ 200 ரூபாய் கொடுக்குறோம். இது 50 வீதம் மாதிரி தான்.
இனி வேற Fine Mart வேற ஒரு இதுவும் வேற அது ஆண்டு விழா மாதிரி. அப்ப இன்னும் குறைவா கொடுப்பீங்கன்னு அப்படியா? சரி,
ஆஃபர்கள் வந்து வருஷம் ஃபுல்லாக கொடுத்துட்டு தான் இருக்கோம். இது வந்து 50% ஆஃபர் Fine Mart 10வது அனிவர்சரி ஸ்பெஷலாக கொடுக்கும்.
கொடுத்துட்டு இருக்கிறீங்களா? கொடுக்குறீங்களா? ஓகே. இங்க பாருங்க, உண்மையா நம்ப முடியாது, யாருமே இந்த விலைக்கு கொடுக்க மாட்டேன். எங்க கொடுக்கணும்? 200 ரூபாய். இந்த சாரிகள் எல்லாமே இவ்வளவுமே மொத்தமா எவ்வளவுன்னு நீங்க சொல்லுங்க பாப்பா. 5 சாரி இருக்குது. இந்த சாரி இந்த அளவுமே எடுத்தா 1000 ரூபாய் மட்டும்தான். இப்போ உங்களோட வீட்டுல இருக்கிற எல்லாரையுமே நீங்க கூட்டிக் கொண்டு வந்து வாங்கினீங்கன்னா எல்லா சாரியும் வாங்கலாம். இல்ல நீங்க தனியா தான் வந்தீங்கன்னா ஒரே ஒரு சாரி மட்டும்தான் வாங்கலாம். பாருங்க, இங்க நிறைய கலெக்ஷன் இருக்குது. இதுல கலர் கலெக்ஷன் நீங்க பார்க்கலாம். இப்ப 200 ரூபா சாரி பாத்துட்டு இருந்தாங்க. இப்ப இது என்ன சாரி
இதுவும் ஆஃபீஸு கட்டுற சாரி தான்.
கட்டுறது?
இது 1000 ரூபா விற்றது, இப்போ 500 ரூபா வித் ப்ளவுஸோட. இது
இதுக்கு பிளவுஸ் வரும், அதுக்கு பிளவுஸ் வராது. இந்த பாருங்க, இது 1000 ரூபாய், இப்ப 500 ரூபாய்க்கு தரணும். ஆனா அதுக்கு பிளவுஸ் வராது, இதுக்கு பிளவுஸ் வரும். இதுக்கும் ஆஃபீஸுக்கு கட்டுற மாதிரி தான். நீங்க டெய்லி பாவிக்கக்கூடிய மாதிரி சாரிகள் தான் இது. எல்லா கலரும் இருக்குது. உங்களுக்கு பிடிச்ச கலரை நீங்க எடுத்துக்கொள்ளலாம். இதுக்கும் ஒரு ஆள் ஒன்று தான் எடுக்கலாமா?
இதுவும் ஒரு ஆள் ஒன்று தான் இருக்கும்.
என்னடாப்பா ஆஃபர் போடுறீங்களா? எப்படி போடுறீங்களே?
பீசஸ் இருக்குக்கா நிறைய. இப்போ நம்மள கணக்கு பீசஸ் இருக்குது. ஆனால் எல்லாருக்கும் கொடுக்கணும் தான். எல்லா எத்தனையும் எடுக்கலாம் வேண்டாம்.
கொடுக்கணுமென்றதுக்காக எல்லாரும் எடுத்துக்கொண்டு போனீங்கன்னா முடிஞ்சு.
5 நாளையோட ஸ்டாக் முடிஞ்சிடும். எல்லாரும் எடுக்கல அது.
அது உண்மைதான்.
அதனால எல்லாருக்கும் கொடுக்கணும் தானே.
கட்டாயம் கட்டாயம். இப்ப எல்லாருமே ஒவ்வொரு நாளும் சாரி கட்டணும் அப்படின்ற கட்டாயத்துல இருக்கிறாங்களுக்கு எல்லாரும் யோசிக்கணும், இந்த வெயில் காலத்துல இந்த மாதிரி சாரி கட்டலாமா அப்படின்றது.
இது மாதிரி மெட்டீரியல்
இது கொட்டின் சாரி தான். நீங்க வெயிலுக்கு எல்லாமே நல்லா கட்டலாம் இந்த சாரி. பாருங்களேன், வேலைக்கு போறாக்கள் அதை தான் பார்த்து வாங்குவினோம். 500 ரூபாய்க்கு வாங்கக்கூடிய சாரி தான். இங்க பாருங்க, இந்த சாரி எல்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு. யாருமே நம்ப மாட்டோம் இந்த விலைக்கு இந்த சாரி கொடுக்கணுமா அப்படின்னு சொல்லி. பாருங்க, நல்ல சாரி, நல்ல கலரும் நல்ல சாரி. இந்த சாரி எல்லாமே என்ன விலை அதை சொல்லுங்க இருக்கா.
இது 500 ரூபாக்கா. சும்மா நார்மல் ப்ரோக்கெட் பட்டு சாரி, சும்மா கோயிலுக்கு கட்டி கொண்டு போகக்கூடிய மாதிரி வித் ப்ளவுஸோட 500 ரூபாய் இந்த சாரி. இதுலேயும் ஸ்டாக் இருக்குது. 30ஆம் தேதி வரைக்கும் வந்து எடுக்கலாம் இந்த சாரி.
இந்த சாரியை பாருங்க, இதை பார்க்க 1000 ரூபா சொன்னீங்களா? 500 ரூபா சொன்னீங்களா?
500 ரூபாய்.
500 ரூபா மாதிரியா இருக்கு இந்த சாரி. எல்லாரும் யோசிப்பீங்க கொஞ்சம் வெயிட் பண்ணிருக்கலாம், இங்க 500 ரூபாய்க்கு வாங்கியிருக்கலாம் அப்படின்னு சொல்லி. இப்ப இந்த வீணா போகையில நீங்க வந்து வாங்கலாம் 500 ரூபாய்க்கு நல்ல சாரி.
இதுவும் ஒரு ஆளுக்கு ஒரு சாரி தான், அதையும் சொல்லுங்கள்.
என்ன இவங்க அடிக்கடி அதை ஞாபகப்படுத்துறாங்க.
இங்க பாருங்க, அநியாயம் பண்றாங்க தெரியுமா? நல்லா இருக்கு, நல்ல கலர் இருக்குது. இங்க பாருங்க, இங்க இந்த கலரும் நல்லா இருக்கு. இது எல்லாமே வெறும் 500 ரூபாய்க்கு தான். அதுக்குமே சாரி பிளவுஸும் வரும் இதுலயே. நல்லா இருக்குங்க பாருங்க, கொட்டி விட்டு கிடக்கு அப்படியே. இது கீழே பாருங்க, எடுக்க எடுக்க வருது சாரிங்க. முடியலடா சாமி. இதுல எந்த சாரிய பாக்குறது எதை வாங்குறதுன்ட்டு நிறைய பேருக்கு யோசனையா இருக்கு. இந்த பாத்துட்டு 500 ரூபாய் ரெண்டு வரவினம் வந்துட்டு எல்லாமே நல்லா இருக்குது, எதை வாங்குறது அவங்களுக்கு யோசிச்சு யோசிச்சு கடை விட்டு நிறம் வந்துடும். அப்ப முதல்ல இந்த வீடியோல பாருங்க, உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருக்கோ அதை வந்து வாங்குங்க வேலைக்கு. பாருங்க இந்த சாரியை பாருங்க, இது அமர்த்த அவ்வளோ சொஃப்டா இருக்குது. இங்க பாருங்க, நல்லா அழகாவும் இருக்குது. இதுக்கு பிளவுஸும் வருமா. 1750. இது வளமையான போற ஆஃபர் தான். இப்ப இப்படி கொடுக்கக்கூடிய மாதிரி ஆஃபர் இல்லை. ஆனா அவ்வளோத்துக்கு சாஃப்டா இருக்கு இந்த சாரி. இங்க பாருங்க, அப்படியே அந்த உடம்போடையே நிற்கும் அப்படின்னு பாருங்க, நல்லா இருக்கு. இதுக்கும் அந்த ரெகுலரா ஆஃபீஸுக்கு கட்டுற மாதிரி சாரி தான் இது.
இதுக்குள்ள இருக்க சாரி எல்லாம் அந்த 1250 ரூபா, 2450 ரூபா வித்த மயில் சாரி இப்போ 1250 ரூபா. இது ஒரு ஆளுக்கு ஒன்று தான். இது எழுதியும் போட்டிருக்கோம் உங்களுக்கு.
ஒரு ஆளுக்கு உண்டா
ஒரு ஆளுக்கு ஒன்று தானே, எல்லாரும் கிடைக்கணும் தானே.
இந்த சாரி? இது நல்லா சாஃப்டா இருக்குது என்ன.
நல்ல சாஃப்டாக இருக்கும். இந்த மெட்டீரியல் குவாலிட்டி எல்லாம் இப்போ 1250 ரூபா வைக்க முடியும் நார்மலாக இருக்காது. என்ன வெளியில் போகுதோ அதே மாதிரி மெட்டீரியல் 2800, 2900.
அதான் இப்ப எல்லாருமே இந்த விலைக்கு கொடுக்கணும் அப்படின்னா யோசிப்பினோம், கொஞ்சம் மெட்டீரியல் கொஞ்சம் குறைவா இருக்கும் அப்படி ஏதாவதுன்னா. அப்படி எதுவுமே இல்லை, நல்ல சாஃப்டானது, நல்ல மெட்டீரியலா இருக்குங்க பாருங்க. இது விரிச்சு காட்டுங்களேன் என்ன, நீங்க தான் வடிவா விரிப்பீங்க. அப்படி இப்படி பாருங்க, வடிவா நல்ல அழகா இருக்குங்க.
இது மாதிரி இது வந்து இப்போ அன்னம் டிசைன், இப்போ பீகாக் டிசைன், பீகாக் டிசைன் தான் கூடுதலாக இதில் ஆஃபர் போட்டிருக்கோம்.
அண்ணா வருது என்ன. ஓ இங்க பாருங்க, மயிலோட டிசைன்ல இருக்குது.
இந்த மாதிரி
இது பாருங்க, இன்னும் அழகா இருக்கு.
இது முழுவதையும் காட்டையில் அப்படி கஸ்டமர்ஸ் கணக்கு நிற்கிறாங்க.
இங்க பாருங்க, எல்லாத்தையும் காட்டல. அது என்னன்னா அவ்வளவு பேர் நிக்கணும், அதுல எடுத்து எடுத்து காட்டல. நீங்க பாருங்க, இதுல நான் எடுத்ததுல இந்த சாரி எனக்கு நல்லா இருக்குன்னு சொல்லுங்க. இத பாருங்க, இதை போட்டீங்கன்னா நீங்க அண்ணன் பருவ மாதிரி நிப்பீங்க. இப்படி இப்படி நல்லா இருக்குங்க. நீங்க பார்க்கும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இந்த சாரி இந்த மெட்டீரியல் எப்படியானது இருக்கும், எப்படி குவாலிட்டி அப்படின்னு சொல்லி. ரொம்ப நல்ல சாஃப்டா நல்லா அழகா இருக்கு இந்த சாரி.
இந்த கேர்ள்ஸுக்கு எல்லாமே சொல்லியிருந்தேன் நீங்க ஆஃபர் அப்படி இருக்குதுன்னு சொல்லி, பாய்ஸுக்கு ஏதாவது இருக்கு? அனாதையா விட்டுருக்கிற மாதிரி இருக்கு.
பாய்ஸுக்கு நார்மலாகவே ஆஃபர் தானே. இப்போ வெளியில் போகிற விலையிலையும் விட நாங்கள் குறைச்சி தான் கொடுக்குறோம். வேட்டி செட்லாம் இப்போ சாரி விதம் விதமாக இருக்கிற மாதிரி வேட்டி எங்கள்கிட்ட விதம் விதமாக இருக்குது. நிறைய கலெக்ஷன்கள் இருக்குது வேட்டிலேயும். இப்போ இதில் சாம்பிளுக்கு தான் அடுக்கி வச்சுருக்கோம். இதை விட எக்கச்சக்கமான ஸ்டாக் இருக்குது, ஸ்டோர்லேயும் இருக்குது. நாங்கள் இப்போ உங்களுக்கு வந்தால் காட்டக்கூடிய மாதிரியும் இருக்குது.
இருக்குமா?
இதில் இருக்கெல்லாம் எல்லாமே சாம்பிள் செட் தான். இதை விட பியூர் கூட இருக்குது. இப்போ வேட்டியில் பியூர் செட் கூட இருக்குது.
அப்ப யோசிக்க வேணாம் பாய்ஸ், உங்களுக்கு ஒண்ணுமே இல்லையே அப்படின்னு சொல்லி உங்களுக்காகவும் இங்க இருக்குது. நீங்க பார்த்து உங்களுக்கு பிடிச்ச இதுகளை எடுத்து சாம்பிள் தானே நிறைய இருக்குது.
இதில் இருக்கிறது வெறும் சாம்பிள் மட்டும்தான். இதை விட எவ்வளோ இருக்குது ஸ்டாக்.
உங்களுக்கு பிடிச்சதை வந்து பார்த்துட்டு வேற தேவைன்னா அவங்களை காட்டுவாங்க, நீங்க பெற்றுக்கொள்ளலாம். வேறண்டா நிறைய பேர் இங்க வரும்போது வீட்டுல இருக்கிறாங்க எல்லாரையும் கூட்டிட்டு வரீங்க. அப்ப பாய்ஸ் தனியா சும்மா தான் இருப்பினும் அவங்களுக்கு எங்க உடுப்படுக்கிறான்னு அப்ப அவங்க இந்த நேரத்துல இதுகளை பார்த்து உங்களுக்கு தேவையானதை பெற்றுக்கொள்ளலாம்.
ஒரு வெட்டிங் ஒன்று இதுண்டா அதுக்கு எல்லா ஐட்டங்களும் இருக்குது. இப்போ தலப்பா மாப்பிள்ளைக்கு மாப்பிள்ளை தோழனுக்கு தலப்பா செட்டாக எடுக்கிறனாலும் எடுக்கலாம் எங்கள்கிட்ட.
அப்ப
இப்போ நீங்கள் வாடகைக்கு எடுக்கிற விலைக்கு எங்கள்கிட்ட தொப்பி வேண்டுவீங்க, தலப்பா அப்படி எடுப்பீங்க.
விலைக்கே வாங்குறோம் அப்படியா?
வாடகைக்கு இப்போ நீங்கள் வெளியில் 6000 கொடுத்து வந்துட்டீங்கன்னா அந்த விலை தலப்பாவும் இருக்குது. அதுலேருந்து ஒரு 20,000 வரைக்கும் இருக்குது தலப்பா.
20,000. ஓகே. இப்ப நீங்க மணப்பெண்ணுக்கும் மாப்பிள்ளை பொம்பளை எல்லாருக்குமான சட்டைகள் இங்கேயே நீங்க பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இப்ப தனித்தனியா அவங்களுக்கு தனியா இங்க தனியா அப்படி எடுக்காம ஒரே இடத்துல எல்லாம் பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு. சரி, Fine Martோட 10வது ஆண்டு நிறைவை முன்னிட்டு குறிப்பிட்ட சாரிகளுக்கு 50% ஆஃபர் கொடுத்திருந்தவை. அது எல்லாமே நாங்க உங்களுக்கு இந்த காணொலியில காட்டியிருக்கிறோம். இப்ப கூடுதலாக நாங்க காணொலி பதிவு செய்தால் நிறைய பேர் கேட்கக்கூடிய விஷயம் என்னன்னா, இந்த கடை எங்க இருக்குது அப்படின்னு சொல்லி நான் திரும்ப திரும்ப கடை சொல்றேங்கன்னா, இப்ப யாழ்ப்பாணத்துல இருந்து நாங்க சுன்னாகத்துக்கு சிக்னலுக்கு போறதுக்கு முதல்ல யாழ்ப்பாணத்துல வரும்போது வலப்பக்கமாக இந்த Fine Mart இருக்குது, இடப்பக்கமாகவும் அவர்களுடைய கடை இருக்குது. அப்ப நீங்க எங்க திரும்பி பார்த்தாலுமே அவர்களுடைய கடையை நீங்க பார்த்து கொள்ளலாம். கட்டாயம் நீங்க வர வேண்டிய நேரம் என்னன்னா விடிய காலமே 8:30 இருந்து இரவு 10 மணி வரைக்கும் நீங்க வரலாம். ஞாயிற்றுக்கிழமை மட்டும் காலமே நீங்க 10 மணில இருந்து இரவு 8:30 வரைக்கும் வரக்கூடிய மாதிரி இருக்கும். ஒவ்வொரு நாளுமே கடை திறந்திருக்கும், பயப்பட தேவையில்லை. ஆனா என்ன, குறிப்பிட்ட சாரிகள் எல்லாமே நான் உங்களுக்கு வீடியோல சொல்லியிருக்கிறேன், ஒரே ஒரு ஆள் மட்டும்தான் எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஒரு ஆளுக்கு ஒரு சாரி மட்டும்தான். ஆனா இந்த குறிப்பிட்ட சாரிகள் எல்லாமே இந்த மாதம் 1ஆம் தேதியிலிருந்து இந்த மாதம் 30ஆம் தேதி வரைக்கும் தான் இருக்கும். அதுக்கு பிறகு நீங்க காணொலி பார்த்துட்டு வந்து இது தேவை அப்படின்னு சொன்னா அதுக்கு ஒண்ணுமே செய்யலாது. அப்ப நீங்க என்ன செய்யணும்னா, இந்த மாதம் இந்த வீடியோ நீங்க பாக்குறீங்கன்னா உடனே வந்து உங்களுக்கு தேவையான சாரிகள் எல்லாமே அள்ளி கொண்டு போகக்கூடிய மாதிரி இருக்குதும். இப்ப நீங்க கேக்குறது எனக்கு விளங்குது உங்களோட மைண்ட் வாய்ஸ் எல்லாமே. இப்ப டெலிவரி இருக்குது அப்படின்னா டெலிவரி சார்ஜ் சொல்லத்தானே வேணும். இப்ப இலங்கை முழுவதுமே இவர்கள் டெலிவரி கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்குது. ஒரு பார்சலுக்கு 350 ரூபாய் படி கொடுக்கணும். ஏன்னா ஒவ்வொரு சாரி எல்லாமே ஒரு ஆள் ஒன்று தான் எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். அப்ப 350 ரூபாய் வரும். இப்ப அதுலயும் குறிப்பா பாத்தீங்க அப்படின்னா, நீங்க நிறைய சாரி இங்க இருக்கக்கூடிய சாரிகள் எல்லாமே எடுக்க போறீங்க அப்படின்னா நீங்க எடுக்கக்கூடிய சாரிகள் கிலோவுக்கு ஏத்த மாதிரி உங்களுடைய டெலிவரி சார்ஜ் அமைஞ்சு கொள்ளும். உண்மையா இந்த காணொலி நிறைய பேருக்கு பிரயோசனமா இருக்கும். ஏன்னா நிறைய பேர் சாரி வாங்கணும், குறைவான விலையில வாங்கணும் அப்படின்னு யோசிப்பினா அப்படியான ஆட்களுக்கு தான் இந்த காணொலி. நீங்க நேரம் வந்து பார்த்து எடுத்துக்கொள்ளலாம். தூரத்துல இருக்கிற ஆட்கள் நீங்க ஆன்லைன்ல பார்த்து அவங்க வெப்சைட் ஊடாக ஆன்லைன்ல நீங்க ஆர்டர் பண்ணி பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது. உங்களுக்கு எல்லாமே நாங்க டிஸ்கிரிப்ஷன்ல போட்டு விடுறோம், பார்த்துக்கொள்ளுங்க. இந்த காணொலி எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. உங்களுக்கு இந்த காணொலி பிடிக்கும் அப்படின்னு நம்புறேன். இது போல மற்றும் ஒரு அழகான காணொலி மூலம் உங்களை சந்திக்கலாம். அது வரைக்கும் உங்களிடம் இதை விடைபெற்று செல்லும் நான் உங்கள் வைஷ்ணவி.